ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் முடிவில்லா அன்பு. கர்த்தர் தம்மில் அன்பு கூறுகிற யாவரையும் காப்பாற்றுகிறார். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம் இருபதாவது வசனம். எப்போதெல்லாம் தாத்தா என்னை கடற்கரைக்கு அழைத்துச் செல்லுகிறாரோ அப்போதெல்லாம் தன்னுடைய கைக்கடிகாரத்தை கலட்டி வைத்து விடுவார் என்று பிரியங்கா நினைவு கூர்ந்தார். ஏன் என்று ஒரு நாள் அவரை கேட்டேன். அதற்கு அவர் புன்னகையுடன், ஏனென்றால் உன்னோடு நான் செலவு செய்யும் தருணங்கள் எவ்வளவு முக்கியம் என்று நீ அறிய வேண்டும். காலம் செல்வது தெரியாமல் நான் உன்னுடன் இருக்க விரும்புகிறேன் என்று அவர் பதிலளித்தார். இந்த ஞாபகங்களை பிரியங்கா அவருடைய தாத்தாவின் இறுதிச் சடங்கின் போது பகிர்ந்தார். இது அவருடைய மறக்க முடியாத நினைவுகளில் ஒன்று ஆகும். மற்றவர்கள் நமக்காக நேரம் செலவிடும்போது அதை நாம் எவ்வளவு மதிப்பாய் உணர்கிறோம் என்பதை நான் பிரதிபலித்த போது அது தேவனின் அன்பின் அக்கறையை வெளிப்படுத்தும் வேத வசனங்களை நினைவுபடுத்துகிறது. தேவன் எப்பொழுதும் நம்மோடு நேரம் செலவிடுகிறார். நீர் உமது கையை திறந்து சகல பிராணிகளின் வாஞ்சையையும் திருப்தியாக்குகிறீர். கர்த்தர் தம் வழிகளில் எல்லாம் நீதி உள்ளவரும் தமது கிரியைகளில் எல்லாம் கிருபை உள்ளவருமாய் இருக்கிறார். கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். வசனம் பதினாறிலிருந்து பதினெட்டு வரை என்று சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரத்தில் தாவீது வேண்டுதல் செய்கிறார். நம் வாழ்வின் ஒவ்வொரு வினாடியும் தேவனுடைய நன்மையும் அக்கறையும் நம்மை தாங்கி நமக்கு சுவாசிக்க காற்றும் உண்ண உணவும் அளிக்கிறது. அவர் அன்பில் நிறைந்தவராய் நுட்பமான விஷயங்களையும் தன்னுடைய கிரியையினால் படைத்தார். தேவனுடைய அன்பு ஆழமானது. அவர் அளிக்கும் நன்மையும் கிருபையும் முடிவில்லாதது. அவர் நித்திய வாழ்விற்கு போகும் வாசலை காட்டுகிறார். அவருடைய பிரசன்னத்தில் நாம் களிகூறுவோம். நான் உன்னை மிகவும் நேசிக்கிறேன். நேரம் போவதே தெரியாமல் நித்திய காலமாய் நான் உன்னோடு இருக்க விரும்புகிறேன். கூறினவர் ஜேம்ஸ் பேங்க்ஸ். மற்றவர்களுடன் நேரம் செலவழிப்பதன் மூலம் தேவனுடைய அன்பை வெளிப்படுத்துவது எப்படி? அவருடைய மாதிரியை பின்பற்றி எந்தெந்த வழிகளில் மற்றவர்களுடன் நேரம் செலவழிக்கலாம்? பிதாவே, உம்முடைய பூர்ணமான அன்பிற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இன்று உம்மை துதிக்கவும் அதை மற்றவர்களுக்கு பகிரவும் உதவி செய்யும் என்று நமது ஆண்டவரிடம் நாம் வேண்டிக் கொள்ளலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.